ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திருக்கச்சூருன்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடு போ வீடியோ போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரானைட் போடுறத பற்றி வீடியோ போட்டிருந்தோம். மற்றபடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து front position elevation work plus painting பண்ண போகிறாங்க. அந்த ஒர்க்கு வீடு ஃபினிஷ் டோட்டலாக இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலிவேஷன் வந்து ஃப்ரண்ட் பொசிஷன் எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்ம பட்டை மாதிரி கட்டி குருகாடி அடித்து எல்லாம் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சபதி ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறது மேலே விநாயகரும் சென்ட்ரு வந்து அந்த தலை விரிச்ச மரம்னு சொல்லுவாங்க, அதை போடுறாங்க. போட்டுட்டு ஒயிட் வாஷ் பண்ணியாச்சுங்க. இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்போ நீங்கள் இன்னரில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கீழ் போர்ஷனில் வந்து பிங்க் ஷேடில் உள்ளே கொடுத்துருக்கோம். மேல் போர்ஷனை பார்த்தீங்கன்னா ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்கோம். இன்னர் ஒர்க்கு முடிச்சுட்டு தான் இப்போ அவுட்ரு பண்ணிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு கா அடுத்தது உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து இன்னரில் எப்படி பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயிலாம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. அது மாதிரி வந்து எலிவேஷன் ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் ஒர்க்கு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஃபுல்லாக கலர் கொடுத்த உடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இன்டர்லாக்கில் பண்ண வீடு தான். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி வீ வீடியோ வேணால் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். கீழே வந்து சிமெண்ட் இன்டர்லாக்கும் மேலே வந்து மட் இன்டர்லாக்கும் போட்ட வீடு இது. இன்டர்லாக்லேயே நம்ம இன்டர்லாக்கில் லே பண்ணி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பூசினா எப்படி இருக்குன்றதுக்காக ஒரு மாடல் இந்த வீடு. இப்போ நீங்கள் அதை முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும். இதில் ஃப்ரண்ட்டு எலிவேஷன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரூஃபில் ஒன் ஃபீட் வந்து வெளியே வளர்த்தி, அதுக்கு மேலே லென்ட்டில் ஒன் ஃபீட் வெளியே வளர்த்தி அது டிசைன் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வரத்த அந்த ஜன்னல் அதெல்லாம் குருகாடி கொடுத்துட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சைடில் மட்டும் நம்ம ஒரு பட்டை மாதிரி கொடுத்து அதை டிசைன் பிரிச்சிருக்கோம். இதை நீங்கள் பெயிண்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா லுக்கு நம்மளுக்கு தெரியும். சைடு எல்லாமே வந்து ஒரு நாலரை கல் ஒட்டி ஃபுல்லாகவே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி காமிச்சிருக்கோம். அது லுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அவுட்ரு ஒர்க்கு தான் பார்த்துட்ருக்காங்க. அவுட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம கிரே கலர் தான் நம்ம அடிக்க போகிறோம். ஃபுல்லாகவே இந்த வீடு ஃபுல்லாகவே வந்து டேம் ப்ரூஃப் போட்டிருக்கு. ஏஷியன் அட்வான்ஸ் டேம் ப்ரூஃப்ன்ட்டு ஒரு மெட்டீரியலு, அதை ஃபுல்லாகவே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரே கலர் அடிக்கிறோம். ஒயிட் வித்து கிரே ஷேடில் இருக்கும். நம்ம ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்லாக் லே பண்ணி முடிச்சுட்டு பாயிண்டிங் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக டேம் ப்ரூஃப் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு சில கஸ்டமர், சார் நம்ம இன்டர்லாக்கை போகிறதுனா நீங்கள் டேம் ப்ரூஃப்லாம் யூஸ் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது இல்லைங்க, நம்ம இன்டர்லாக்கில் போனாலும் போகலனாலும் இப்போ நான் இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூசியிருக்கேன். இருந்தாலுமே டேம் ப்ரூஃப் அடிக்கிறேன். டேம் ப்ரூஃப் வந்து நம்ம பில்டிங்கை வந்து இந்த ஏர் கிராக்கு, லீக்கேஜு, அப்புறம் ஓதம் வரத்து, இது எல்லாமே வந்து டேம் ப்ரூஃப் தடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம டேம் ப்ரூஃப் அடிக்க சொல்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டேம் ப்ரூஃப் அடிக்கணுன்றதுக்காக நம்ம தனியாக செலவு எதுவும் ஸ்பெண்ட் பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம ஒயிட் வாஷ் ஏதாவது சூர்யா ப்ளஸ் அது மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரேமர் அடிப்போம். நம்ம ப்ரேமருக்கு பதில் தான் டேம் ப்ரூஃப் அடிக்க போகிறோம். ப்ரேமரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா twenty litre three thousand five hundred வரும். டேம் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வரும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் டேம் ப்ரூஃப் அடித்தா உங்களுக்கு பாசிலாம் பிடிக்காமல் இன்னும் கொஞ்சம் நல்லா வீட்டை ப்ரொடெக்ட் பண்ணும். நம்ம டோர்லாம் பார்த்தீங்கன்னா வுட்டில் தாங்க போட்டிருக்கோம். அது மாதிரி தேக்க மரத்தில் போட்டிருக்கோம். ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கிரானைட்டு. இதை பற்றி ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கிளியராக போட்டிருந்தேன். வால் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து டார்க் ஷேடும், மூணு பக்கம் வந்து இந்த ப்ளூ ப்ளூ ஷேடு வரா மாதிரி போட்டிருக்கு. இதில் வந்து டார்க் வந்து எல்லோ ஷேடு யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷனில் வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூமு இதாங்க. இப்போது இதே மாதிரி தான் எல்லா போர்ஷனும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த வீட்டில் இன்னராக இருக்கட்டும், அவுட்டராக இருக்கட்டும், இல்லை வீட்டோட பிளானாக இருக்கட்டும், எலிவேஷன் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட சொந்த ஐடியாவில் பண்ணதுங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே பட்டி தான், ஃபுல்லாக பட்டி பார்த்து தான் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இது பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் ப்ளூ ஷேடு தான். ஒரு சைடு மட்டும் டார்க் பிங்க் ஷேடு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு போர்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். சேம் இதே மாதிரி தாங்க மீதி எல்லா போர்ஷனுமே இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதனால் ஒரு போர்ஷன் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அவுட்ரு வந்து கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் ஒர்க்கு முடிஞ்சிச்சுங்க. நம்ம எலிவேஷன் ஒர்க்கு உங்களுக்கு ஒயிட் அடிச்சுட்டு இருக்கும்போது சரியாக தெரிஞ்சிருக்காது. இப்போ பாருங்கள், கலர் கொடுத்து நம்ம கம்ப்ளீட்டாக பிரித்தாச்சு. இப்போ எலிவேஷன் ஒர்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்ட் ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி எலிவேஷன் ஒர்க் பண்ண பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் நம்ம எனக்கு பண்ணணும்னு ஆசை, அதனால் அது மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு மாடலாக ஒரு ரெண்ட் ஹவுஸ் பண்ணணும்னு ஆசை, அதனால் எலிவேஷன் ஒர்க்லாம் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் சிம்பிளாக பண்ணணும்னு நினச்சின்னா அது பாருங்கள், பக்கத்தில் ஒரு இன்டர்லாக் ஹவுஸ் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் இன்டர்லாக்கில் கட்டின வீடு தான். அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு அவுட்ரு மட்டும் பட்டை கட்டி கம்ப்ளீட்டாக அப்படியே முடிச்சாச்சு. பூசலாம் இல்லை. அது மாதிரியே நீங்கள் பண்ணலாம், இல்லை இது மாதிரியும் பண்ணலாம். கஸ்டமர் சாய்ஸ் தாங்க. நீங்கள் இன்டர்லாக் வீடை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நான் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.